ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் என் வீடியோ வந்து ரெகுலராக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நான் சேனல் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் ஏறியும் திருப்பி டவுன் ஆகிடுச்சு. என்ன சரி, எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கைட் பண்ணவும் ஆள் இல்லை. சரியாக இருந்தது வேலையுமே. ஸோ எனக்கு எப்படி ஏதாவது ஏர்ன் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்குது. எனக்கு ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய போட்டுட்ருந்தேன். இப்போது நான் இடையில குறைச்சிட்டேங்க நான் ஷார்ட்ஸ் எல்லாம். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி பேசுறதுன்னு கூட தெரியல. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இது என்ன சேனல், பி Priya சேனல்னு நினைக்கிறேன். பிடி சேனல்னு ஒன்று இருக்குது. பிடி சேனல், இது Priya சேனல், பிடி சேனல்னு ஒன்று இருக்குது. அதில் எனக்கு லைவ் ஆப்ஷனும் வந்துருந்ததுங்க. நான் லைவ் வந்து போடலை, வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தேன். இப்போ அந்த லைவ் நான் போடாததுனால லைவ் ஆப்ஷனையும் எடுத்துட்டாங்க. அதனால் வந்து இப்போ நான் ரெண்டுத்துலையுமே கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன், வீடியோ போடலான்னு இருக்கேன். ப்ளீஸ் எல்லோரும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரநூத்தி ஐம்பது சேனல், இரநூத்தி ஐம்பது சப்ஸ்கிரைப் இது ஸ்டார்டிங் சேனல் வந்து பிடி சேனல். அப்புறம் வந்து இது வந்து அறுபத்தி மூணு இருந்தது, இப்போ டவுன் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அறுபத்தி எட்டு இருந்தது, இப்போ டவுன் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஏழோ சம்திங் இருக்குது. இது வந்து Priya சேனல். ரெண்டுமே நம்மளது தாங்க. என் தனித்தனி கேட்டகரிக்காக போடலான்ற பிளானிங் தான் இருக்குது எனக்கு. ஆனால் வந்து எந்த மாதிரி போடணுங்கிற ஐடியா எனக்கு இல்லை. ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதையும் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு கமெண்ட் கூட இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எது பார்த்துருக்கீங்கிறது தெரிஞ்சோ எனக்கு ஏதாவது வந்தால் தானே நான் வந்து அதை வச்சு கண்டினியூ பண்ண முடியும், என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு வந்து. அப்புறம் நிறைய பேசலாம், லைவ் போடலாம். லைவ் ஆப்ஷன் வந்தோடனே லைவும் போடலாம். என்ன மாதிரி ஆளுங்களை நீங்கள் கொஞ்சம் தூக்கி விட்டால் தானேங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் பேசுகிற உங்கள் வாய்ஸ் உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு எனக்கு தெரியல. என்ன நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு நீங்கள் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி. என்னோடய பேர் Priya. நான் ஃபேஸ் போட்டே காட்டே நான் வீடியோ போடுறேன், நோ ப்ராப்ளம் எனக்கு. அப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஹெவியாக என்னால் வெளியில் போயிட்டு பட்ஜெட் செலவு பண்ணி என்னால் போட முடியாது, அந்த அளவுக்கு இல்லை. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம போக போக ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்க பாப்பா இருக்கா, ஸோ அதை வச்சு நான் ஃபன்னியாக போடுறேன். ஸோ நம்ம சேனலில் வர்றது எல்லாம் வந்து ஃபன்னியாக தான் வரும், எதுவும் சீரியஸ்னஸ் கிடையாது. தே அன்வான்டான டாபிக் எதுவுமே இருக்காது. மோஸ்ட்லி வீட்டோட டாப்பிக்காக தான் இருக்கும். அது ஃபன்னியாக தான் இருக்கும். பாப்பா டான்ஸ் பண்ணுறதோ, ஸ்கூலோ, ஃபுட்டோ, ஏதாச்சும் காமெடியோ இல்லை டான்ஸோ இப்படி தான் மிக்ஸ் ஆகிட்டு நம்ம சேனலில் வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஜஸ்ட்டு நீங்கள் என்னென்னவோ வீடியோ பார்க்குறீங்க. நிறைய நான் இந்த யூடியூப்பில் நானே பார்த்து நிறைய ஏமாந்து இது ரியலாக இருக்குமோ அப்படின்லாம் பார்த்துருக்கேன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த யூடியூப்பில் சில வீடியோஸ் எல்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதுவும் லைவ் மூலிமா நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பேசுகிறது இல்லை, இது ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கிறதுனால பதட்டமாக இருக்குது. ஸோ நான் தினமும் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன், பார்க்கலாம். ஆனால் எந்த டைமிங்கு எப்படி அப்லோட் பண்ணி எப்படி போடுறதுன்னு எனக்கு இன்னும் அது ஐடியாவே இல்லை. பார்க்குறேன் நான் என்ன சொல்லி. ப்ளீஸ் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த மாதிரி வீடியோ சொல்லுங்கள். டைலரிங் மிஷின் இருக்குது, ஸோ டைலரிங் சம்மந்தப்பட்டது வேணும்னாலும் சொல்லுங்கள். குக்கிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரு தாங்க எனக்கு எனக்கு அந்தளவுக்கு குக்கிங் வராது. முடிஞ்ச வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அப்புறம் பாப்பா வச்சு ஃபன்னி போட சொன்னீங்கன்னா த தாராளமாக போட்டுருவேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ட்ராவலிங் வீடியோன்னு பார்த்தா போடலான்னு பார்த்தாலும் வந்து ட்ராவலிங் நான் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ அவுட் சைட் நான் வெளியே போகிறதில்ல. அப்புறம் இதுதான் நமக்கு மீடியாவை வந்து முன் அனுபவம் எதுவுமே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் இப்போத்துலேருந்து வந்து இந்த எட்டு நிமிஷம் வீடியோலாம் போடுறாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி ஸ்டா போட்டு நான் லைவ் ஆப்ஷன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஷார்ட்ஸே போட்டுட்டு இருந்தால் கூட லைவ் ஆப்ஷன் சீக்கிரமாக வருதான்னு தெரியல. சில வீடியோஸ்லாம் பார்க்குறேங்க, ஒரு வீடியோ தான் போட்டிருக்காங்க, ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ தான் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு லைவ் ஆப்ஷன் வந்திருக்கு. எப்படின்னு தெரில. எனக்கே பார்த்தீங்கன்னா பிடி சேனலில் ஒரு பத்து ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபு அந்த உடனே உனக்கு எனக்கு லைவ் ஆப்ஷன் வந்துருச்சுங்க. அது என்ன தெரியல, வந்துமே எடுத்துட்டாங்க. இன்னொரு சேனலில் வந்து அறுபது வந்திருக்கு, அதுக்கு லைவ் ஆப்ஷனும் வரல, என்னென்னு தெரியல. ஸோ இதுக்கு மேலேயாச்சும் நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போடுவோம், முயற்சி செய்யலாம், தப்பு இல்லையே. ஓகே, ஸோ நீங்களும் எங்கள் கூட இருங்க, உங்கள் சிஸ்டராக நினச்சிருங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நினச்சிருங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் நெக்ஸ்ட் லெவல் போகணுன்னா அட்லீஸ்ட் இதன் மூலிமா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், நேர்மையாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். யாரையும் பகச்சிக்க விரும்பலை. பகச்சிக்க மீன் தேவையில்லாமல் அன்வான்டாக இந்த யூடியூப்பில் நிறைய பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண விரும்பலை. அதாவது சம்பாதிக்கிறதுக்காக நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி நமக்கு டீசெண்டான ஒரு வீடியோ போடுவோம். எந்த மாதிரி வேணும்னு கேளுங்க, டீசெண்டாக நம்ம வந்து போடலாம். ஓகே, தேங்க்ஸ்ங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஐடியா இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் இல்லை, இனி நான் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ரெகுலராக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. டைமிங் வந்து ஒரு மார்னிங்கில் அப்ளை பண் அப்லோட் பண்ணலாமா? தினமும் ஒரு டென் ஓ கிளாக் ஒரு டென் ஓ கிளாக் நான் அப்ளை பண்ண அப்லோட் பண்ணேன்னா ஒரு டென் ஃபிஃப்டீனுக்கு அந்த மாதிரிலாம் அப்லோட் ஆகிடும் இல்லையா? ஓகே, ஒரு டென் ஓ கிளாக் தினமும் அப்லோட் பண்ணுறேன் அது ஒரு வீடியோஸு. அப்புறம் ஏதாவது ஷார்ட்ஸோ இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக்கு இல்லை ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி ஏதாவது அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த டைமிங்க்கு நீங்கள் என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணுவீங்களா? Please subscribe me. Thank you thank you thank you so much. Bye. Please மீண்டும் நாளை சந்திக்கலாம். பாய்.